அன்பர்களே வணக்கம். கள்ளக்குறிச்சியிலேருந்து ஜாலக்கா பேசுகிறேன். ஸ்ரீ ஜாலக்கா தேவி ஆன்மீக அறக்கட்டளை மற்றும் Manthiriga Vilipunarvu மற்றும் பயிற்சி குழு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த போகி பண்டிகை அன்னைக்கு நம்ம சாமி கும்பிடும் இல்லையா, அந்த பொருள் எடுத்து கட்டி வச்சுருக்கிறேன். சரி, இதை பற்றி விவரமாக பேசுவோம். நம்மளுடைய தொடர்ந்து யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் பயணித்து கொண்டு இருக்கிற அனைத்து ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கும் அடியேன் ஜாலக்காவின் வந்து காலை வணக்கம். இன்றைக்கி பதிவு செய்யக்கூடிய தேதி பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. பதிவு செய்யக்கூடிய நேரம் ஒம்பது மணி பத்து நிமிஷம். இன்றைக்கி வந்து மாட்டுப்பொங்கல், சரிங்களா? இப்போ ஏற்கனவே போகியை பற்றி நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த இலையெல்லாம் போட்டிருப்பேன். எப்படின்னா ஆவாரம் பூவு, மா இலை, வேப்ப இலை, பூளைப்பூ, அடுத்து பார்த்திங்கன்னா தும்பைச்செடி, அடுத்து கோபுரம் தாங்கி, இந்த மாதிரி வசியமான மூலிகைகள், பேய் மிரட்டி, குப்பை மேனி, இந்த மாதிரி வசியமான மூலிகையெல்லாம் வச்சு படைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஸோ இதெல்லாம் படைச்சிட்டு போகி பண்டிகை அன்றைக்கி வச்சு நம்ம படைச்சிட்டு அடுத்த நாள் சூரியன் பொங்கல் விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி, அதாவது மூணாவது நாள் எடுத்து இந்த மாதிரி வைக்கலாம். இது வந்து ஈசானிய மூலையில் வந்து நான் கட்டி தொங்க விட்ருக்கேன். வீட்டினுடைய ஈசானிய மூலை, கோயிலாக இருந்தாலும் ஈசானிய மூலையில், கடை இருந்தாலும் ஈசானிய மூலையில் இதெல்லாம் வைக்கலாம். இதனுடைய மருத்துவ குணத்தை பற்றி உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருந்தேன். ஸோ இது கூட இன்னும் சரி, இன்னும் இது கூட நான் ஒரு குடுவை ஒன்று தொங்க விட்ருப்பேன் பாருங்கள். இந்த குடுவை இருக்கும். இது கூட வந்து வசியமான பொருட்கள், வசிய திரவியங்கள், வசிய பொருட்கள், வசிய வேர்கள், வசியம் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயமும் நம்ம செஞ்சு இதுவே மூணாவது நாள் போகி பண்டிகையிலேருந்து மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி அதை எடுத்துகிட்டு போய் நல்ல ஓரையில், நல்ல கிழமையில், நல்ல ஓரை, கிழமை தேவையில்லை, நல்ல ஓரையில் கொண்டு நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் எப்பயுமே லட்சுமி கடாட்சம் ஏற்படும், பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும், குடும்பத்தில் அமைதி இருக்கும், சண்டை சச்சரவு இருக்காது, பிள்ளைகள் நல்லா படிக்கும், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கி போய்விடும். இது வந்து என்னுடைய அனுபவமான ஒரு பதிவு தான். இது எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. முக்காலும் இது வந்து குருவினுடைய அனுமதி அவசியம் தேவை. அதனால் குருவினுடைய அனுமதி கேட்டுக்கோங்க. ஒரு சில பொருள் வந்து மறைப்பொருளாக மறைக்கப்பட்டிருக்குது. ஏன்னா பயிற்சி என்பது வெளிப்படையாக இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. சரியான குரு வழிகாட்டுதல் இல்லாமல் இருக்கக்கூடாது என்பது என்னுடைய அனுபவமான விஷயந்தான். ஸோ தொடர்ந்து பாருங்கள். இதனுடைய விஷயங்கள் ஒவ்வொரு பதிவும் நான் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பயிற்சி எடுத்து அதை நீங்கள் தெளிவுபடுத்திக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். ஜெய் ஜாலக்கா தேவி.